அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Alisha Anjum's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய காலிஃப்ளவர் பக்கோடா எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் subscribe பண்ணிவிடுங்க. அண்ட் இதுவரை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. இப்போ காலிஃப்ளவர் பக்கோடா செய்ய நான் ஒரு காலிஃப்ளவரை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் 2 கிளாஸ் தண்ணி, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா பாயில் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் அப்படியே பாயில் பண்ணுங்கள். இந்த மாதிரி செய்கிறதுனால காலிஃப்ளவரில் இருக்கிற குட்டி குட்டி புழுக்கள் எல்லாம் க்ளீன் ஆகிடும். நீங்கள் ஃப்ரை பண்ணாலும் இல்லை வேறு என்ன பண்ணாலும் காலிஃப்ளவரில் இந்த மாதிரி செஞ்சுட்டு பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப நல்லது. இப்போது கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு காலிஃப்ளவரை தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு 2 கிளாஸ் நார்மல் தண்ணியில் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த காலிஃப்ளவரை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு 1 கப் கடலை மாவு, 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் சோள மாவு, தேவையான அளவு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. காலிஃப்ளவர் இந்த மசாலா எல்லாம் கோட் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை இந்த மாதிரி சேர்த்து இதோட நல்லா கலந்து வச்சுக்கலாம். மசாலா ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் போட்ட உடனே திருப்பி விடக்கூடாது. 2 நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் திருப்பி விட்டோம்னா கொஞ்சம் கூட கரண்டியில் மாவு ஒட்டாமல் காலிஃப்ளவர் சூப்பராக ஃப்ரை ஆகும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா நம்ம டேஸ்டியான காலிஃப்ளவர் ரெடி ஆகிடும். இப்போ நான் செகண்ட் பேட்ச் காலிஃப்ளவரும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். நம்ம கொஞ்சம் கூட கலர் பவுடர் ஆட் பண்ணல. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா டேஸ்டியான கிறிஸ்பியான காலிஃப்ளவர் ரெடி. இப்போ கொஞ்சோண்டு மிளகுத்தூள் இதோடு சேர்த்து அப்படியே சர்வ் பண்ணலாம். பசங்களுக்குன்னா மிளகுத்தூள் சேர்க்காமலேயே அப்படியே கொடுக்கலாம், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் டேஸ்டியான கிறிஸ்பியான காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் subscribe பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.